எல்லா மொழிகள்லையும் சரி இந்த ஒரு திரைப்படம் இப்போவும் ஒரு பயங்கரமான கிரைம் த்ரில்லர் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம், சைக்கோ பேட்டர்ன் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கேட்டகரியில எல்லாம் ஒரு திரைப்படத்தை சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த திரைப்படம் தான் விஷ்ணு விஷாலோட ராட்சசன் திரைப்படம். இன்றைக்கும் நிறைய பேருக்கு வந்துட்டு எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது இப்பவும் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு சைக்கோ திரைப்படம் தான். அந்த திரைப்படத்துக்கான ஹைப் வந்துட்டு குறையவே இல்லை. ஸோ அந்த திரைப்படத்தோட பாகம் இரண்டு எப்போ எப்போ எப்போன்னு கேட்டுட்டு இருந்த ரசிகர்களுக்கு இப்போ விஷ்ணு விஷால் வந்து அப்டேட் கொடுத்திருக்காரு. அடுத்ததா வந்துட்டு நான் கட்டா குஸ்தி பாகம் இரண்டு நடிக்க போறேன், அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ராட்சசன் இரண்டுலையும் வந்து களத்துல இறங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அப்டேட்லாம் கிடைக்கும். யாரெல்லாம் ராட்சசன் பாகம் இரண்டுக்காக வெயிட் பண்றீங்க அண்ட் விஷ்ணு விஷாலோட திரைப்படங்கள்லயே இந்த படம் தான் பெஸ்ட்டுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நைன்டிஸ் கேர்ள்ஸோட ட்ரீம் பாய்னு சொல்லக்கூடிய நம்ம மாதவன் பார்த்தீங்கன்னா இப்போது அப்பா கேரக்டர் கூட ப்ளே பண்ணுற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு வந்திருக்காரு. வயசு போகுது. ஸோ வயசு போக போக ஹீரோவாக நடிச்சிருக்கக்கூடிய எல்லாருமே அப்பா கேரக்டர்ஸ் வந்துட்டு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம மேடி வந்துட்டு அடுத்ததாக ராஜமௌலியோட இயக்கத்தில் நம்ம மகேஷ் பாபு வந்து நடிக்கக்கூடிய திரைப்படத்தில் அப்பா கதாபாத்திரம் வந்துட்டு ப்ளே பண்ணுறாராம், அதுவும் மகேஷ் பாபுவுக்கு. ஸோ இந்த கேரக்டரில் முன்னாடியே வந்துட்டு விக்ரம தான் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்களாம். பட் அந்த ஒரு முயற்சி தோல்வி அடைஞ்சதை தொடர்ந்து தான் இப்போ வந்துட்டு மாதவனை நடிக்க வைக்கிறாங்களாம் மகேஷ் பாபுக்கு அப்பாவா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மாதவனுக்கு வந்துட்டு இந்த அப்பா கேரக்டர் செட் ஆகும், சேச்சே அந்த மனுஷனுக்கு செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இயக்குனராகவும் சரி, நடிகராகவும் சரி, வில்லனாகவும் சரி நல்லாவே மிரட்டுறாரு இந்த ஒரு நடிகர். ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிப்பின் அரக்கனான எஸ் ஜே சூர்யா தான். அவர் இப்போ வில்லன் கேரக்டர்ஸ் வந்துட்டு ப்ளே பண்ணிட்டு வராரு, அதுலேயும் பெஸ்ட்டை கொடுக்குறாரு. அது கூடவே வந்துட்டு ஆரம்ப காலகட்டங்களில் அவர் வந்து ஹீரோவாக ப்ளே பண்ணார். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக்கு அண்ட் மறுபடியும் வில்லனாக என்ட்ரி கொடுத்தாரு, ரீ என்ட்ரி. அந்த என்ட்ரியும் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. தொடர்ந்துமே வந்துட்டு வில்லன் கேரக்டர்ஸ் தான் வந்துட்டு அவர் ப்ளே பண்ணுறாரு. இப்படி இருக்கும்போது மீண்டும் பேக் டு அப்படின்ற அளவுக்கு பேக் டு இயக்குனராகி இருக்காரு. மறுபடியும் ஒரு திரைப்படத்தை வந்துட்டு இயக்குறாரு. அந்த திரைப்படம் தான் கில்லர் அப்படின்ற ஒரு டைட்டில்ல வந்து உருவாக்கிட்டு வருது. அந்த படத்துக்கு நம்ம ஏ ஆர் ரஹ்மான் வந்துட்டு இசையமைக்க போறாரு அப்படின்ற தகவலை பார்த்தீங்கன்னா படக்குழு வெளியிட்டிருக்காங்க. எஸ் ஜே சூர்யாவோட நடிப்பு உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட்ஸ் சொல்லுங்க.